அனுரா அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டு நுகேகொடை என்கின்ற பகுதியிலே போராட்டத்தை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று செய்திகள் வருகின்றன. ஆனால் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்படுகிறது. இந்த போராட்டம் அனுராவுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறதா, அல்லது ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி இந்த போராட்டம் நடத்தப்படுகிறதா, அல்லது இது ஒரு திட்டமிட்ட அரசியல் நகர்வா? இந்த கேள்விகள் தான் இன்று பிரதானமாக எழும்பி இருக்கின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய இந்த PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலிக்கு புதிதாக பல தோழர்கள் வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில தோழர்கள் வேறொரு களங்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும். உங்களோடு தினமும் பேசுவதற்கான ஒரு களத்தை உங்களுடைய பகிர்வு எங்களுக்கு கொடுக்கும். அந்த பகிர்வை தேடித்தான் உங்களோடு தினமும் பகிருங்கள் பகிருங்கள் என்று நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி ஒரு வருடம் முடிந்து அடுத்து ஒரு இரண்டு மாதங்கள் கடந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அனுரா அவர்களுடைய ஆட்சியில் என்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் நாம் அரசியல் ரீதியான தர்க்க வார்த்தைக்குள் செல்ல விரும்பவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த ஆட்சி முறைமைகளை எந்த கோணத்தில் பார்க்கிறது, இந்த ஆட்சிக்கு என்னென்ன நெருக்கடிகளை கொடுக்கலாம் என்று பார்க்கிறார்கள். இந்த ஆட்சி அதனை தாக்குப்பிடித்து வெல்வதற்கான ஒரு களத்தில் இருக்கிறதா? இலங்கையை பொறுத்தமட்டில் போராட்டம் என்கின்ற செய்தி வருகின்ற பொழுது அது ஆட்சியாளர்களை பயம் கொள்ளக்கூடிய ஒன்றாக மாற்றிவிடுகிறது. காலிமுக திடல் போராட்டம்தான் மஹிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் பசில் ராஜபக்சேயும் நாட்டை விட்டு விரட்டி அடித்தது. மக்கள் ஓரணியில் திரண்டு நின்று காட்டிய எதிர்ப்பு ஒட்டுமொத்தமாக அலற வைத்தது, அவர்களை சிதற வைத்தது என்பதுதான் நிஜம். இன்று வரை ராஜபக்சே குடும்பத்தை சார்ந்தவர்கள் அரசியல் களத்தில் கோலோச்ச முடியாத ஒரு களத்தை உருவாக்கி காட்டியது அந்த காலிமுகத்திடல் போராட்டம்தான். அதன் பின்பு தமிழர்களை பொறுத்தமட்டில் பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்றும் தமிழர்கள் மீது திணித்து கொண்டிருக்கக்கூடிய அடக்குமுறைகளை அழித்து ஒழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரை ஒரு அகிம்சை போராட்டம் நடைபெற்றது.
அந்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்த பொழுது இந்த போராட்டம் என்ன பெரிய பாதிப்பை கொடுத்து விடுமா என்ற ஏளனம்தான் இருந்தன.
Rupees sixty received on PhonePe.
ஆனால் இளைஞர்கள் மற்றும் மக்கள் திரண்டு அந்த போராட்டத்தை சர்வதேசத்தையே திரும்பி பார்க்க வைத்தார்கள். அப்பொழுதுதான் தமிழர்களுடைய இன்னல்கள் பலருடைய செவிப்பறைக்குள் சென்று அவர்களை சிந்திக்க வைத்தது. எனவே இலங்கையை பொறுத்தமட்டில் போராட்டம் என்பது மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியாகத்தான் பல கட்டங்களில் இருந்திருக்கின்றன. தற்பொழுது அனுரா அவர்களை எதிர்த்து ஒரு போராட்டம். அனுரா அவர்களுடைய ஆட்சி முறைமையை மையப்படுத்தி கடும் விமர்சனங்கள் இருக்கின்றன. ஒரு சிலர் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கக்கூடியது புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் நிதியை பெற்றுவிட்டு அவர்களுக்கு தனிநாடு கொடுக்க வேண்டும் என்கின்ற இலக்கோடு அனுராவும் அவரை சார்ந்தவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கதை கட்டி அமைக்கப்படுகிறது. இன்னொரு கரை வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவங்களை பின்வாங்குவதினால் அங்கு மீண்டும் போராட்டக்களம் உருவாவதற்கான ஒரு சூழல் அமைக்கப்படுகிறது. அரசு திட்டமிட்டு அந்த பகுதியில் போராட்டம் வெடிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற விமர்சனம் வைக்கப்படுகிறது. எப்படியும் கூடிய விரைவில் அனுரா தனிநாடு கொடுத்து விடுவார் என்கின்ற ஒரு கருத்தும் வைக்கப்படுகிறது. இந்த விமர்சனங்கள் அத்தனையுமே தமிழர்களை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய விமர்சனங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான விளக்கங்களை தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்தால் கூட இந்த விமர்சனம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுகிறார். மஹிந்த ராஜபக்சே மீது வழக்கு, கோத்தபய ராஜபக்சே மீது வழக்கு. அவர்கள் எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்கின்றது கேள்வியாக இருக்கிறது என்கின்ற பரபரப்பு. மைதிரி மீது விசாரணை என முன்னாள் ஜனாதிபதிகள் ஒட்டுமொத்தமாக ஒரு நெருக்கடியை சந்திக்கக்கூடிய களம் உருவாகி இருக்கிறது. அதுபோல முன்னாள் ஜனாதிபதிகள் எந்தவித பணமும் கொடுக்காமல் மிக ஆடம்பரமாக அரசு மாளிகைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மாளிகையில் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு கொடுத்திருந்த பாதுகாப்புகள் பின்வாங்கப்படுகிறது. இவைகள் அனைத்துமே முன்னாள் ஜனாதிபதிகளை சிந்திக்க வைக்கிறது. இனியும் இந்த ஆட்சியை தொடரவிட்டால் ஒட்டுமொத்தமான தங்களுடைய அடையாளம் அழிக்கப்பட்டு விடும் என்று சிந்திக்கிறார்கள். இந்த சிந்தனையின் வெளிப்பாடாக போராட்டத்தை உருவாக்குவதற்கு பல முனைகளில் முயற்சித்தார்கள். ஆனால் அந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட மறுநிமிடமே அவை நீர்த்து போயின. அந்த போராட்டங்கள் அடுத்த இலக்கை நோக்கி நகர முடியாமல் தவித்தன.
உடனடியாக அடுத்த திட்டமிடுதலை எடுத்தார்கள். அது என்னவென்றால், எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை தேர்வு செய்து போராட்ட களத்திற்கான காய்களை நகர்த்தி இருக்கிறார்கள். இந்த போராட்ட களம் ஆட்சியாளர்களுக்கு எதிரானதா என்கின்ற கேள்விக்கு சரத் வீரசேகரா இன்று பதிலளித்திருக்கிறார். இந்த போராட்டம் ஆட்சியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டிய போராட்டம் அல்ல, மக்களை விழிப்புணர்ச்சி செய்யக்கூடிய போராட்டம். இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளை மக்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள், இந்த கொடுமை அகற்றப்பட வேண்டும் என்பது நிஜம்தான், ஆனால் அதற்கான போராட்டம் இதுவல்ல என்று அவர் இந்த போராட்டத்தை மையப்படுத்திய செய்தியை சொல்லியிருக்கிறார். ஒரு அரசியல்வாதி நாங்கள் இதற்காக போராட்டம் நடத்தவில்லை என்று சொல்வாரே ஆனால் அவர்கள் அந்த அதற்கு நேர் எதிர்மறையான செயல்பாடுகளை கொண்டிருப்பார்கள் என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் அனுராவிற்கு எதிரான ஒரு நெருக்கடியை கொடுத்து ஒட்டுமொத்தமாக அனுரா ஆட்சியை சிக்கலில் கொண்டு வந்து நிறுத்தி இந்த ஆட்சி செயல்படுவதற்கு தகுதியற்ற ஒன்று என்கின்ற நிலையை உருவாக்கி அந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு கூடி பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இதை எப்படி அனுரா ஆட்சியாளர்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள்? தமிழர்களுக்கான தீர்வை அளிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் அதை நோக்கி நகர்வதற்கான களங்களை எடுத்து அதற்கான முடிவுகளை எழுதுவார்களா, அல்லது இந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுவார்களா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம் என்ன ஒரு கோணத்தில் செல்ல இருக்கிறது என்பதை வைத்து காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.